Ravi என்ற இயற்பெயர் கொண்டு திரையுலகில் நடிகராக ஜெயம் திரைப்படத்தில் அறிமுகமான இவர் இந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து தமிழ் திரையுலகில் jayam ravi என அறியப்பட்டார். இவரின் முதல் திரைப்படமே இவருக்கு திரையுலகில் சிறந்த அடையாளமாக மாறியுள்ளது. தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்துள்ள கதாநாயகன் jayam ravi. இவர் நடிப்பில் அடுத்ததாக sairan திரைப்படம் வெளிவரவுள்ளது. இந்த படத்தில் ஜெயம் ரவியுடன் இணைந்து முதன்முறையாக கீர்த்தி சுரேஷ் நடித்துள்ளார். மேலும் இவர் நடிப்பில் பிரதர், ஜூனி மற்றும் காதலிக்க நேரமில்லை ஆகிய படங்கள் உருவாகி வருகிறது. நடிகர் jayam ravi கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆர்த்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு இரு மகன்கள் உள்ளனர். இதில் மூத்த மகன் ஆரவ் jayam ravi நடிப்பில் வெளிவந்த tik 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 படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. இந்த நிலையில jayam ravi தனது இரண்டு மகன்களுடன் எடுத்துக்கொண்ட லேட்டஸ்ட் புகைப்படம் ஒன்று இணையத்தில் வெளிவந்து வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.